Tamil News இன் சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 40 வேட்பாளர்கள் நாளை வேட்புமனு தாக்கல். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கைகள் ஜூலை 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இன்று, அதாவது 14/8/2024 நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளன. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நாளை, அதாவது 15/8/2024 அன்று காலை 9 மணி முதல் 11 மணி வரை தேர்தல் ஆணைக்குழுவில் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளது. அதனை முன்னிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு அமைந்துள்ள சரண மாவத்தையை அண்மித்த பகுதி விசேட பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பான வீதிகளில் விசேட போக்குவரத்து திட்டமும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ராஜகிரியவில் உள்ள தேர்தல் செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. அதன்படி நாளை காலை 8 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இதேவேளை நாளை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ள நிலையில் ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தை அண்மித்த பகுதிகள் விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த காலப்பகுதியில் உத்தியோகபூர்வ அல்லது தனிப்பட்ட தேவைகளுக்காக முடிந்தால் அப்பகுதியை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake பொதுமக்களிடம் கேட்டுள்ளார். விசேட பாதுகாப்பு வலயம் ராஜகிரியவில் உள்ள சரண மாவத்தையை உள்ளடக்கியதாக இருப்பதுடன் அங்கீகரிக்கப்பட்ட பணியாளர்கள் மற்றும் வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும். அன்றைய தினம் அனைத்து பொது நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்படும் என்பதாலும் அப்பகுதியிலுள்ள அனைத்து அரச அலுவலகங்கள் மற்றும் மருத்துவமனைகள் மேற்கூறிய காலத்தில் மூடப்பட்டிருக்கும் என்பதாலும் பொதுமக்கள் அப்பகுதியை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்ட பின்னர் எந்தவொரு அணிவகுப்பு அல்லது ஊர்வலங்களும் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் வேட்புமனு